இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், அண்ணன் எப்பொழுது சாவான், திண்ணை எப்பொழுது காலியாகும் என்று ஒரு பழமொழியை பல இடங்களிலே கையாள்வார்கள். அதைத்தான் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற ஊடகங்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில நிர்வாகி வன்னியரசு போன்றவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவித்து செயல் தலைவராக நியமித்திருக்கிறார். இது கட்சியிலே நடைபெற்ற ஒரு நிர்வாக சீர்திருத்தம். இதை பற்றி பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வன்னியரசு, இது தந்தையும் மகனும் ஆடுகின்ற நாடகம் என்று உடனடியாக கருத்து சொல்லியிருக்கிறார். அதாவது நான் என்ன சொல்கிறேன், இந்த வன்னியரசுக்கு முதலில் உங்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நடக்கின்ற நாடகத்தை பற்றி முதலில் பேசுங்கள். அந்த கட்சியில் நடக்கின்ற நாடகத்தை நிறுத்துங்கள். நீங்கள் உங்களுடைய எம்பி எம்எல்ஏ பதவிகளுக்காக திமுகவோடு சேர்ந்து நடத்துகின்ற நாடகம் ஆங்கில இலக்கியத்தில் ஆங்கில நாடகவியலின் தந்தை என்று சொல்லப்படுகின்ற ஷேக்ஸ்பியருடைய நாடகத்தை மிஞ்சுகின்ற நாடகத்தை நீங்கள் நடத்தி கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் நாடகமாடுகிறார்கள் என்று பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். கட்சியை சீர்திருத்துகின்ற வேளை கட்சியிலே சில நியமனங்களை அறிவிப்பது, நியமனங்களை நியமிப்பது, அது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரும் சேர்ந்து எடுக்கின்ற முடிவு. சில நேரங்களில் நிறுவனர் முடிவெடுக்கலாம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியிலே ஒரு செயல் திட்டம் இருக்கிறது. அதை தெரியாமல் இவர்களெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருக்க கூடாது. அது மட்டுமல்ல, காலையில் பத்திரிகையாளர் கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு செயல் தலைவராக நியமிக்கப்படுவார் என்று அறிவிப்பு வெளியாகிறது. அறிவிப்பு வெளியான 1 மணி நேரம் 2 மணி நேரத்திற்குள்ளாக திமுக ஆதரவு பெற்ற ஊடகங்களும் அதிமுக ஆதரவு பெற்ற ஊடகங்களும் அதை பற்றி மிகப்பெரிய அளவில் விவாதிக்கிறார்கள். ஏன் அன்புமணி தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்? அதுவும் அவர்கள் நடத்துகின்ற விவாதத்தை பாருங்கள். அன்புமணி தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதை மட்டும்தான் விவாத பொருளாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அன்புமணி செயல் தலைவராக நியமிக்கப்பட்டதை பற்றி எந்த விவாதத்தையும் அந்த ஊடகங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. அதை பற்றி எந்த ஊடகத்திலும் எந்த விவாதமும் செய்யப்படவில்லை. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி விடுவிக்கப்பட்ட 2 மணி நேரத்தில் அன்புமணி எதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரிலிருந்து விடுவிக்கப்பட்டார் என்று எந்த ஊடகத்திற்கும் எந்த ஊடகவியலாளருக்கும் எதுவும் தெரியாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் யாரும் எந்த ஒரு பேட்டியையும் கொடுக்கவில்லை. அப்படி இருந்தும் இவர்கள் அதற்காக கண், காது, மூக்கு, வாய் வைத்து இன்றைக்கு ஊடகங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு அன்புமணி முயற்சி செய்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க முடிவு செய்தார். கூட்டணி வைப்பதிலே இவர்களுக்குள் பிரச்சனை. இவர்களெல்லாம் தைலாபுரம் தோட்டத்தில் போய் அந்த பிரச்சனையை விளக்கு பிடித்து பார்த்தார்களா இந்த ஊடகங்கள்லாம்? அல்லது யாராவது எந்த ஊடகத்திலாவது அன்புமணி பேசியிருக்கிறாரா? அல்லது டாக்டர் ஐயா அவர்கள் சொல்லி இருக்கிறாரா? ஏன் தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி அவர்களை நீக்கிவிட்டு செயல் தலைவராக அவரை நியமித்திருக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு கூட அனைத்தையும் நான் வெளியே சொல்ல முடியாது, தேவைப்படும் போது சொல்கிறேன் என்று முடித்து விட்டார் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள். ஆனால் ஊடகங்கள் எல்லாம் ஏதோ இவர்களுக்கு தெரிந்ததை போல பாட்டாளி மக்கள் கட்சியை இந்த ஊடகத்திலே பேசுகின்ற இந்த ஊடகவியலாளர்கள் தான் வழி நடத்துவதை போலவும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கைகளையும் செயல் திட்டங்களையும் நியமனங்களையும் இவர்கள் தான் செய்வதை போலவும் இன்றைக்கு ஊடகங்களிலே ஆளாளுக்கு அவர்கள் இஷ்டத்திற்கு கட்டு கதைகளை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த ஊடகங்கள் எப்படிப்பட்ட மோசமான ஊடகங்கள்! பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன நடந்தது என்று பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கே தெரியாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன நடந்தது? சௌமியா அன்புமணியை தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அவரை போட்டியிட வைத்ததிலே தனக்கு உடன்பாடு இல்லை என்று டாக்டர் ஐயா சொல்லியிருக்கிறார் என்றெல்லாம் ஏதோ இவர்கள் பக்கத்தில் இருந்து பார்த்ததை போல கதை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சௌமியா அன்புமணி அவர்களுடைய அறிமுக பொதுக்கூட்டத்தில் அவரிடம் மாம்பழத்தை கொடுத்து அவர்களை வேட்பாளராக அறிவித்ததே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா தான். இப்படி இருக்க வேண்டும் என்றே திட்டமிட்டு பொய்யான அவதூறுகளை எப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு சிறு சலசலப்பு வரும், எப்பொழுது ஒரு சிறு பிரச்சனை வரும், அதை ஊதி ஊதி பெரிதாக்கலாம் என்று காத்து கொண்டிருந்த ஊடகங்கள் அனைத்தும் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் இல்லாமலே பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றிய விவாதத்தை இந்த ஊடகங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்த ஒரு சம்பவத்தை, பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்த நியமனத்தை, பாட்டாளி மக்கள் கட்சியில் மாற்றி அமைக்கப்பட்ட நியமனத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த யாரும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கே சம்பந்தம் இல்லாதவர்கள் அமர்ந்து நடத்துகின்ற விவாதம் முதலில் நேர்மையான விவாதமாக இருக்க முடியாது. அவர்கள் பொய்யான விவாதத்தை தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தமிழக மக்களுக்கு தொடர்ந்து பொய்யையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.